நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிற நண்பர்களே, திமுகவுடைய ஆதரவு வாபஸ் முடிவால் பலன் கிடைக்குமா என்பது பற்றி விவாதித்து வருகிறோம். இந்த ஆயுதத்தில் நான் திரு சீமான் அவர்கள்ட்ட கேட்க விரும்புகிறேன். இடைவெளிக்கு முன்னால் குறிப்பிட்டது போல இது போன்ற அமெரிக்காவுடைய அந்த இறுதி தீர்மானம், வரைவு தீர்மானம் இறுதி வரைவு வெளியாகிவிட்டது. நாளை அல்லது நாளை முன்னால் 21ஆம் தேதிக்குள் வாக்கெடுப்பு நடக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த இனப்படுகொலை அப்படிங்கிற வார்த்தையும் இந்த பொது விசாரணை தேவை, இந்த போர்க்குற்றவாளி அப்படிங்கிற வார்த்தையும் இணைக்க முடியுமா இந்த தீர்மானத்தில்? திமுகவுடைய பிரதான கோரிக்கை.
இல்ல, இதுக்கு முன்னாடி இடைவேளைக்கு முன்பு தம்பி பிரசன்னா அவர்கள் பேசிய கருத்துக்கு நான் பதில் சொல்ல விரும்புறேன். தம்பி பிரசன்னா அவர்கள் சொன்னார்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்களை நான் ஈழத்தாய் என்று சொன்னேன் என்று. அதற்கான பதிவு எந்த இடத்திலேயாவது நான் பேசியதை அவர் காட்ட முடியுமா? ஈழத்தாய் அம்மா பூவதி என்பது உலகத்துக்கே தெரியும். நீங்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தலைவர் பிரபாகரனை அழைத்து வந்து தூக்கில போட வேண்டும் என்று சட்டசபையில் போட்ட தீர்மானத்தை நாங்கள் அந்த தீர்மானம் போட்டவரை ஆதரிச்சோம் என்று சொல்றீங்க. அன்னைக்கு அவர் தீர்மானம் போட்டபோது வெளியிலே நாங்கள் பல தளங்களில் எதிர்த்து போராடியவர்கள், அவர்களை எதிர்த்து பேசியவர்கள் நாங்கள். நீங்க அந்த தீர்மானத்தை அம்மையார் ஜெயலலிதா போடும்போது சட்டசபையில் எதிர்க்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்ததென்ன? அந்த தீர்மானத்தை எதிர்த்ததா இல்ல வெளிநடப்பு செய்ததா? நடுநிலை வகிக்கிறேன் என்று சொன்னது. அதே ஐயா ராஜீவ்காந்தி அவர்கள் மரணம் நிகழ்ந்தது 1991 மே 21. ஆனால் அந்த ஜூலை 18ஆம் தேதி அதே ஆண்டிலே ஐயா முரசொலி மாறன் மாநிலங்களவையிலே விடுதலை புலிகள் தான் ராஜீவ்காந்தியை கொன்றார்கள் என்றால் பிரபாகரன் அழைத்து வந்து தூக்குல போடுங்கள் என்று பேசியிருக்கிறார். இதற்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? நாங்கள் ஒருபோதும் அம்மையார் ஜெயலலிதாவை ஆதரிக்கல. எம் இனத்தை கொன்றொழித்த காங்கிரஸ், அதுக்கு துணை நின்ற திமுகவை எதிர்க்கணுங்கிற நிலைப்பாட்டில்
சட்டமன்ற தேர்தலில் போய் ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணது எந்த கதையில சேர்க்கிறது?
இல்ல, ஒரு நிமிஷம் இல்ல.
நின்றமே ஒழிய நாங்க போய் காங்கிரஸ் எதிர்க்கணும்னு இல்ல.
அதான் சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரம் பண்ணது காங்கிரஸ் எதிராக தான் சார், அதிமுக ஆதரவு அல்ல.
இல்ல,
பிரச்சாரம்
நான் திரு சீமான்
காங்கிரஸ்க்கு ஆதரவுங்கிறதுக்கு திமுகவை ஒழித்தால் காங்கிரஸ்
காங்கிரஸ் எம் இனத்தை கொன்ற காங்கிரஸை வீழ்த்தணுங்கிறதா?
அப்படி இல்ல,
ஓடிவிடும் அப்படிங்கிற அடிப்படையில தான் உங்களுடைய பிரச்சாரம் இருந்தது.
இல்ல அப்படி கிடையாது.
அந்த பிரச்சார யாரும் மறுக்க முடியாது.
அதாவது இல்ல காங்கிரஸ் இல்ல திமுக உடன் இருந்தது அவருடைய கொள்கையா இருந்தது.
அவர்கள் அதைத்தான் செய்தார்கள்.
யாரு?
நான் திரு சீமான் உங்கள்ட்ட நான் வந்து இந்த விஷயத்தை கொண்டு வருவேன். அந்த இனப்படுகொலை, இந்த போர் குற்றவாளிங்கிற வார்த்தையை இனிமேல் சேர்க்க முடியுமா? திமுகவுடைய பிரதான கோரிக்கை.
அதான்.